கம்பீரமான இடையில பார்த்தீங்கன்னா ஹைரன் நாங்கள் நேற்றும் பார்த்திருப்போம்.
இலதாய் வருவாய் அருள்வாய்.
Nallur வளாகமே திருவிழா. அழகு கந்தன் குமரன் வடிவேலனுக்கு இதில் பக்தர்கள் மிக மிக அமைதியாக. ஹலோ கைஸ், எல்லாம் வணக்கம். நான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் Nallur நிற்கிறேன். வளமையாக நேரத்துக்கு வந்து திருவிழா வீடியோ நம்ம இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகிட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா சாமி வடக்கு தெற்கு வாசலுக்கு வரைக்குள்ள தான் கைஸ் நான் அந்த இடத்துக்கு வந்தேன். நான் நல்லூருக்கு வந்தேன் நான். ஸோ கொஞ்சம் லேட் ஆகிட்டு, ஸோ மன்னிச்சுக்கொள்ளுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி நம்புகிறேன். ஓகே, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா Nallur சம்மந்தமான வீடியோக்களை பார்க்கணுமெண்டா DD vlogs ஈழம் என்ற ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. இந்த யூடியூப் சேனல் தான், இதை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு காணொலிகள் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு நாங்கள் வந்தது கொஞ்சம் லேட் ஆகிட்டு இப்போ பின்வீதிக்கு சாமி வரப்போகுது. இந்த நிறைய பக்தர்கள் மண்டபப்படி வச்சுக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க.
இழந்த நலம் சொல்லாய் முருகா. திருப்பரங்குன்றம் திருச்செந்தூர் திருத்தணி பழனி திருஆவினன்குடி சுவாமிமலை பழமுதிர் சோலையெல்லாம் என்னை இழந்த நலம் சொல்லாய் நல்லூரா எல்லாம் இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரரூபரியே.
நல்லூரான் பின்வீதியால் போகிற காட்சியை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து நல்லூரானுடைய கோபுரம், வடக்கு வாசல் கோபுரத்தை நாங்கள் இந்த இடத்துல இருந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. நாங்கள் நேற்றும் பார்த்துருப்போம், இந்த இடத்துல தொடர்ந்து மக்கள் வந்து மண்டபப்படி வைக்கிறத நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துல மண்டபப்படி நாம் வச்சிருக்கணும். அது தொடர்ந்து இந்த இடத்துல 3 மண்டபப்படிகள் இருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஓ, இங்கே இன்னும் ஒன்று 4 மண்டபப்படி இந்த இடத்துல வச்சிருக்கிறோம். இங்கே உள்ள மக்களே முருகண்ட வருகையை எதிர்பார்த்து ஆராத்தி எடுக்கிறத நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. முருகனுடைய தெற்கு வாசல் கோபுரம் தெரியுது பாருங்க. முருகன் வார காட்சி அவ்வளவுக்கு அழகாகவும் கம்பீரமான தோற்றத்தோடைய முருகன் வாரதை நாங்கள் இந்த இடத்துல காணக்கூடிய மாதிரி இருக்குது.
இந்த காட்சியை நாங்கள் பார்க்கும்போது ஒரு அரசரை இவ்வளவுக்கு கம்பீரமாக அழைத்து கொண்டு போவார்களோ அதே போலவே முருகனையும் இந்த இடத்துல அழைத்து கொண்டு போகிறத நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து இந்த இடத்துல ஆராத்தி எடுக்கணும். Nallur வளாகமே திருவிழா கூட அவ்வளவுக்கு இந்த இடம் பாருங்க, எவ்வளவுக்கு ஒரு பக்தி மயமாக காட்சியளிக்கும் சொல்லி காணக்கூடிய மாதிரி இருக்கும். வடக்கு வீதியில் உள்ள கோபுரம் மிக பிரம்மாண்டமாக இந்த இடத்துல காட்சி வச்சு கொண்டிருக்கு. அது தொடர்ந்து பாருங்க, முருகப்பெருமான் அழகாக வீதி உலா வந்து கொண்டிருக்கிறார். அந்த காட்சி பார்ப்பதற்கரிய காட்சி. நீலம் மற்றும் வெள்ளை நிற மலர் மாலைகளால முருகனை அலங்காரப்படுத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். வெள்ளி மயில்ல முருகன் வீட்டிருக்கிற காட்சி எவ்வளவுக்கு அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதுல தீச்சட்டி காவி கொண்ட தொண்டர்கள் வர்றதை நாங்கள் இந்த காணக்கூடிய மாதிரி இருக்குது. அழகு கந்தன் குமரன் வடிவேலனுக்கு இதுல நாதஸ்வரம் மேளமெல்லாம் வாசித்து கொண்டு வரதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. முருகன் வார வழியை பாருங்க. இடையில பாத்தீங்கன்னா கயிறு போட்டிருக்கிறோம். அதுக்குள்ள மக்கள் எல்லாம் போக இயலாது. இந்த கயிற்றுக்கு வெளியால தான் மக்கள் எல்லாம் நிற்கணும். இதில் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், சிவப்பு வேட்டி சிவப்பு சால்வை அணிந்தவர்கள் அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். உள்ளுக்கு ஒருத்தரம் போகாதவாறு இதுல கயிறு அமைத்து பார்த்து கொண்டிருக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. அழகு கந்தன் முருகன் வடிவேலன் அழகாக இந்த இடத்துல வாரதை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. வடக்கு வீதியால தொடர்ந்து முருகன் வந்து கொண்டிருக்கிறார். மெல்ல மெல்ல முருகன் நகர்ந்து வாரார். இந்த வீதி அதாவது பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்க வீதியால முருகன் செல்லும்போது மிக மிக அமைதியாகவும் மெதுவாகவும் செல்ற காட்சிகளை நாங்கள் அடிக்கடி காணக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து பக்தர்கள் இதுல தீச்சட்டி ஏந்திய வண்ணம் போறதையும் நாங்கள் காணலாம்.
மக்கள் வெள்ளத்தின் மத்தியில முருகன் அழகாகவும் மெதுமெதுவாகவும் இதில் வந்து கொண்டிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அழகு கந்தன் குமரன் இந்த காட்சியை பாருங்க. இந்த Nallur இந்த இடமே பார்த்தீங்கன்னா சரியான ஒரு மயான அமைதி பூண்டிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பக்தர்களாம் மிக மிக அமைதியாக இந்த இடத்துல நகர்ந்து வந்து கொண்டிருக்கணும்.
கருணையினால் கருணையினால் பெரியோன் ஒருவன் கண்டுகொள் என்று
பக்தர்கள் மிக மிக அமைதியாக முருகனை வணங்கி கொண்டிருக்கிறார். காண்பதற்கு அரிய காட்சிகள் எல்லாம் நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீங்க. ஒருத்தருமே இந்த இடத்துல கதைக்கல, அனைவருமே மிக மிக அமைதியாக முருகன் வருகையை பார்த்து கொண்டு இதை வணங்கி கொண்டிருக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது.
அருளும் பொய்யோ அல்லேன் உனக்கு அடிமை உன்னை பிரிந்து இங்கு ஒரு பொழுதும்.
சொல்றது ஒரு தியான மூட்ல இந்த இடம் இருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அவ்வளோத்துக்கு ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையிலையும் இந்த இடம் இருக்குது. இங்கே வந்து நிற்கும் போது வித்தியாசமான உணர்வு உண்டு. முருகன் தனி மயில்லையும் வள்ளி தெய்வான தனி மயில், அதாவது வெள்ளி மயிலில் வார இந்த காட்சி ஒரு அற்புதமான காட்சி. அழகு கந்தன் குமரன் தற்போது கோயிலுக்குள்ள போக போறார். அழகாக வீட்டிலிருந்து வர்ற முருகன் இப்போ கோயிலுக்குள்ள போக போகிற காட்சியை நீங்கள் பார்க்க போறீங்க. Nallur முன் வாசலுக்கு கிட்ட இப்போ முருகன் வந்துட்டார். தீச்சட்டி ஏந்தியவர்கள் முருகனை இதில் சுத்துறதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. முருகன் கோயிலுக்குள்ள போகிற காட்சியை நாங்கள் இப்போ காணக்கூடிய மாதிரி இருக்குது.
வருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இலதாய் வருவாய் அருள்வாய் குகனே. மறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. மலராய் வருவாய் அருள்வாய் குகனே. மணியாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஒளியாய் வருவாய் அருள்வாய் குகனே. கருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.